சொந்த ஊர்க்காரவன். இங்க நிக்கிறவங்க பூரா சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பின்னு எல்லாம் பங்காளிங்கவன். என் இமையில இருந்து ஒரு முடி விழுந்தா கூட உன் கண்ணுல கத்தி எடுத்து சோறு வீருவான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Prasanna Sabin channel. எங்க சேனல்ல வந்து நாங்க மலைக்கோயில் பத்தி வீடியோ போட்டிருப்போம். நீங்க ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைமா வந்து இப்போ ஃபெஸ்டிவல் வீடியோ பார்க்க போறீங்க. எங்க கூட சேர்ந்து நீங்களும் ஃபெஸ்டிவல் எப்படி இருக்குன்னு வந்து பாருங்க. இதான் எங்க ஃபேமிலி, எங்க செல்லக்குட்டி. எங்க செல்லக்குட்டிக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல். ஸோ ஃபெஸ்டிவலுக்கு வரவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க, ஃபெஸ்டிவலுக்கு வர முடியாதவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த வீடியோ மூலமா எங்க ஊர்ல ஃபெஸ்டிவல் எப்படி நடக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. போற வழியில சீரியல், அங்க போய் சப்பரம் எல்லாத்தையும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்குள்ள உங்களுக்கு காமிக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கு வேளாங்கண்ணி மாதா என்ட்ரன்ஸு. இன்னும் வாங்க மலை கோயில் என்ட்ரன்ஸ் உள்ளே போய் பார்ப்போம். இந்த இதோட வேற லெவலில் இருக்கும்.
வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து சர்ச்சுக்கு வந்துட்டோம், வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு இருக்கோம்ல மாதா சிற்பத்தை பார்த்தோம். அதான் அப்படி உங்களுக்கு வீடியோ காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம். இதான் இதான் மலைக்கோயில் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட பக்கத்துல வந்தாச்சு. மேல போக போறோம். மேல போக போக வீடியோல காமிக்கும். ஒரே டிராபிக் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோ, பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோடிக்கணக்கான மக்கள் இப்போ மேல மலையில இருப்பாங்க. எல்லாமே எல்லாத்தையும் பார்க்க போறோம்.
எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம்.
முக்கியமா நம்ம வந்து மாதாவோட சிற்பத்தை பார்க்க போறோம், சப்பரம் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இதான் என்ட்ரன்ஸ்.
எப்படி இருக்கு அப்படியே இருக்கு.
ஆஹ் உள்ள பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடைகள், நிறைய லைட்டு எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. வாங்க அப்படியே உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓவர் டிராபிக்
இதுதான் எங்க ரோடு இயக்கத்தில் டிராஃபிக்லாம் கிளியர் பண்ணிக்கிறது பாய். எல்லாரும் மோட்டத்தனமாக கிளியர் பண்ணிக்கிறாங்க.
நிறைய கடைகள் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாட்டு ஷாப்பிங் கடை. உங்களுக்கு கிளியரா தெரியுதா இல்லையா எப்படின்னு தெரியல. இந்த ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி இந்த வீடியோ, இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்க்க முடியாம நிறைய பேர் இருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்து மலைக்கோயில் லூர்து அன்னையோட திருத்தல பெருவிழா வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. எங்க கூட சேர்ந்து எவ்வளவு கூட்டம், எவ்வளவு கடைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்து. இதுதான் மலைக்கோயிலுடைய அடிவாரம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். மேலே தான் ஏற போகிறோம். நூற்றி நாற்பது நானூ நானூறு அடி மேலே அமைந்திருக்க லூர்து மேலே போய் பார்க்க போகிறோம். அது பண்ணி அவங்க இங்க உள்ளூர் பற்றி நாங்கள் இன்னைக்கு பேட்ச் போய் மாட்டிட்டு வந்துருக்கோம். நாங்கள் பேட்ச் மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்மளுடைய லூர்து இயக்கத்திலிருந்து டோக்கன் போட்டுருக்காங்க. பைக் டோக்கன் ஸ்டாண்டு இவ்வளோ க்ரௌடையும் கைப்பற்றிருக்காங்க. நம்ம மேலே போவோம். நம்ம ஆல்ரெடி பேச்சு வாங்கியாச்சு. பேச்சு வாங்கிட்டு நம்ம வந்து நேராக மேலே போய் முங்குடி அடிப்போம்.
ஒரு வழியா பாதி தூரம் ஏறி வந்தாச்சு. ஏற முடியாம ஏறிக்கிட்டு இருக்கோம். எங்க பேட்ச்லயே தெரியும் உங்களுக்கு எப்படி மூச்சு வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்க, இவ்வளவு பேர் இறங்கி போயிட்டு இருக்காங்க. அப்புறம் லைட்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாத்துட்டு இருப்பீங்க வீடியோல. வாங்க, இன்னும் பாதி தூரம் எங்களை கூட சேர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. ஆஹ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ காவாசில இருந்து பாதி தூரத்துக்கு வந்திருக்கோம்.
நானூறு அடிக்கு இரநூறு அடிக்கு வந்துக்கிட்டோம்.
ஆஹ் இன்னும் இரநூறு அடி இருக்குது. மூச்சு வாங்குது. அதனால நின்று நின்று உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்டு இருக்கோம்.
அப்படியே அன்னை அருள் நீங்களும் பாருங்க. பாதி தூரம் வந்துட்டோம். உங்க கூட சேர்ந்து எங்கள் அருளும் உங்களுக்கு சேர்ந்து நாங்கள் ப்ரேயர் பண்ணுவோம்.
ஆஹ் ஒரு வழியா வந்தாச்சு.
வருகிற இரவு அல்ல, இந்த இரவுதான் பௌர்ணமி இரவு.
நானூறு அடியை தாண்டி போட்ட மேக்கப் எல்லாம் அப்படியே கலந்து வேத்து புழுங்கி நிற்கும்.
திருவருட்சாதன புத்தகம் நிலவை ஆடையாக அணிந்து விண்மீன்களை கிரீடமாக அணிந்த ஒரு பெண்ணை நம் கண்முன் நிறுத்துகிறது.
நூறு டிகிரி வெயில எப்படி வந்து இருப்போமோ அதே மாதிரி இருக்கும்.
அவர்தான் அன்னை மரியாள்.
அன்னை கோயிலை பாக்குறதுக்கு அவ்வளவு ஆர்வமா இருக்கும்.
எனவே இந்த நிலவின் ஒளியில், மரியின் மடியில், இந்த
வாங்க, அன்னையின் தரிசனம்
அப்படியே பாருங்க
மலையில் நாம் இரவெல்லாம் கழித்திருக்கிறோம்.
பாருங்க,
தாயின் மடியில் அமர்கிற குழந்தை எப்படி பாதுகாப்பையும்
பாதி தெரியும் பாருங்க.
தெரியுதா?
அருளையும் அன்பையும் அடைக்கலத்தையும் பெற்றுக்
கோயில் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
வாங்க அப்படியே ஃப்ரெண்ட்ல போய் பார்ப்போம் பார்ப்போம்.
கொள்கிறதோ அதை போல இந்த சகோதரர் மூலமாக அவருடைய குடும்பத்துக்கு போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் வந்துட்டோம் கோயிலுக்கு.
நம்ம ஐயாயிரம் எட்டாயிரம் அப்படின்னு திருவிழா நோட்டீஸ் அடிக்கிறோம்.
வேற லெவலில் இருக்கு. சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குட்டி அப்படியே லைட்டை பார்க்கலாம்.
அது ஒரு திருவிழா நோட்டீஸ் ஒரு இந்து சகோதரர் வழியாக அந்த வீட்டுக்கு போகுது.
அப்படி நீங்களும் கோயில் அடி பாருங்க, வேற லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது எல்லாத்தையும் பார்க்கிறார், வரலாற்றை வாசித்து பார்க்கிறார்.
அன்னை மாதிரி நீங்களும் பாருங்க. இது கழிஞ்சு அப்படியே சப்பரம் இருக்கு. சப்பரம் தூக்க போறேன்.
அஞ்சு நாள் பெட்டை விட்டு எந்திரிக்க கூடாது, ஒரே இடத்துல இருக்கணும்.
நேர்ந்திருந்தோம், அதையும் நம்ம பார்க்க போறோம்.
இந்த வீட்டுல இந்த பெட்டுல இருக்கிறத விட மனைவி பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க, என்னப்பா விளையாடுறீங்களா, என்னங்க விளையாடுறீங்களா, எப்படி அவ்வளவு உயரம் மலையில ஏறி போக முடியும்? டாக்டர் சொல்லியிருக்காரு பெட்டை விட்டு என்ன செய்யக்கூடாது, எங்கேயும் நகரக்கூடாது.
அன்னையின் கோயில் சுத்தி கடைகள்
இல்லம்மா, நான் இந்த பெட்டுல இருக்கிறத விட மாதா பக்கத்துல போய் உட்காரணும். அவர் மிகவும் கடினப்பட்டு இந்த மலைக்கு அவர் ஏறி வந்தார். மூன்று நாட்கள் இந்த மலையில் தங்கினார். அற்புதமாய் ஒரு நல்லவரையும் தன் மடியில் தாங்கிக் கொள்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த வரலாற்று சிறப்பு மிக்க மலைக்கு நாம் ஏறி வந்திருக்கிறோம்.
இருக்கு.
வாய்ப்பு வசதிகள் குறைவுதான். மற்ற இடங்களில் மற்ற திருத்தலங்களில் இருப்பதை போன்ற வாய்ப்பு வசதிகள் இல்லை. ஆனாலும் இருக்கிற இடம் அன்னையின் அருள் தருகிற இடம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம அன்னை
எனவேதான் இந்த இடம், இந்த இடத்திலிருந்து அன்னை மரியாள் இன்றும் மகிமையாய் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். இன்றைய நாளில் மாதாவின் மகிமையை ஐந்து சிறப்பான கருத்துக்களை நமக்கு கொடுத்த அருட்தந்தை சகாஜான் அவர்களுக்கு கரங்கள் தட்டி நம்முடைய நன்றிகளை.
பாருங்க வந்துட்டோம்
நற்கருணை ஆண்டவர் இடைநிறுத்தம் செய்யப்பட்டு கிழமையில் அந்த உணவை வழிவாங்கி தொடர் நடைபெறும். இந்த மேடையிலும் நடைபெறும். அதை கடந்து நெல்லை போகக்கூடிய
ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒரே நீங்க பார்த்துருப்பீங்க கோயிலுக்குள்ள அண்ணன் இன்னும் கொஞ்ச நேரம் சப்புறம் தேர் பவனி ஆரம்பிக்கும் போது கோவில் பின்புறம் பாருங்க, எவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் உட்கார்ந்துக்கிட்டு திருவிழா கண்டு மகிழ்வோடு. அந்த திருவிழா நீங்களும் பார்க்கணும், இந்த வீடியோ மூலம் பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணுங்க. அங்க நற்கர் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அது பக்கம் போவோம் நம்ம. இன்னும் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு திருவிழா. ஆயிரக்கணக்கான மேலேயும் கீழே வந்துக்கிட்டு நல்லா விடிய விடிய வேற லெவலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு கூட்டத்தை பார்த்தீங்கன்னா சும்மா வேற லெவலில் இருக்குங்க. அந்த குட்டிமாவை பாருங்க, ஏ தூமிக்கு அதே பாகா ரைட்டை பாகா அப்படி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தாயும் தந்தையுமான இறைவா, திருமலாபுரம் மலைக்கோயில் புனித லூர்து அன்னை திருத்தலத்தினுடைய நூத்தி பதினோராவது ஆண்டு பெருவிழாவிலே இந்த சப்பர பவனியை நாங்கள் கொண்டாடுவதற்கு நீர் செய்த ஆசீர்வாதத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். பல்வேறு வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், மன்றாட்டுகள், நேர்ச்சைகளோடு மலையேறி வந்து இந்த மாதாவினுடைய சப்பர பவனியில் நம்பிக்கையோடு கலந்து கொள்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர்தாமே ஆசீர்வதியும். அவருடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், மன்றாட்டுகள் அனைத்தையும் நீர்தாமே நிறைவேற்றி அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை தாரும். உடல் உள்ள சுகமும் நோயற்ற வாழ்வும் சமாதானமும் மகிழ்ச்சியும் தாரும். இந்த மலைக்கோயில் திருவிழாவிலே பங்கெடுப்பதற்காக கூடி வந்திருக்கிற அனைவரையும் ஆசீர்வதியும். பணமாக பொருளாக நன்கொடை கொடுத்தவர்கள், ஊர் பொறுப்பாளர்கள், ஆலய பணியாளர்கள், திருத்தல வளர்ச்சி பணிக்குழுவினர் அனைவரையும் நீர்தாமே ஆசீர்வதித்து அனைவருடைய குடும்பங்களுக்கும் தேவையான அருளை தாரும். எல்லாமல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் இந்த சப்பர பவனியை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
ஏறி இறங்கும் போது அவன் கழுத்து நெரிச்சு நெரிச்சு அதுவே பாதி பேர் நான் லட்சாதிபதியாகிறதுக்கு நான் லட்சாதிபதி ஆகிறதுக்கு காரணம் நான் மனைவிதான். நான் செல்வம் போல கூறுகிற பொய் கூறி தருகிறார் போல எவ்வளவு பெருமையா சொன்னார் அவர். லட்சாதிபதி யாருக்கு காரணம் அவர் மனைவி தான் சொன்ன உடனே பரவாயில்லையா, உங்க மனைவி அவ்வளவு தூரம் உங்களை வச்சுட்டாங்களா அப்படின்னு கேட்டா, நான் போயா, நான் ஏற்கனவே கோடீஸ்வரன் ஆயிட்டேன். இந்த பாடவத்தி வந்ததுக்கு அப்புறம் லட்சாதிபதி ஆயிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள்ல திருவோடு தான் எடுக்க போறோம் போல. அந்த நிலைமை ஆகி போச்சு. வருத்தப்பட்டாங்க. கணவன் மனைவி பேசிக்கிட்டாங்க. பொண்டாட்டி சொல்லுவா, என்னங்க அவங்க முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் ஜபம் உன்னை விட நான் தான் தியாகி. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் கல்யாண வாழ்க்கை என்பது பல முரண்பாடுகள்.
பழகுவதற்கு கற்கல.
அது.